சோஸ்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இத்தனை வாரமாக ஒரு 4-5 வாரமாக நம்ம சிந்தையை குறித்து நிறைய பார்த்தோம் இல்லையா? இந்த வாரத்தில் நம்ம ஜெயத்தை குறித்து பார்க்க போகிறோம். சிந்தையில் ஏகப்பட்ட போராட்டம், எவ்வளவோ காரியங்கள், இப்படி நிறைய காரியத்தை குறித்து நம்ம வேதத்திலிருந்து டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா? அப்போ இந்த வாரம் நம்ம எப்படி ஜெயம் எடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம முதல் முதல்ல பார்த்த ஏவாளை குறித்தே இந்த வாரமும் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏவாள் அவங்க கிட்ட அந்த பழத்தை குறித்து எந்த ஒரு டிஸ்கிரிப்ஷனையும் பிசாசு சொல்லலை. ஆனால் அந்த பழத்தை சாப்பிட்டா நீங்கள் தேவர்களைப் போல ஆயிடுவீங்கன்னு பிசாசு சொன்னான். ஆனால் முடிவு நம்ம கையில் இருந்ததுனால ஏவாள் என்ன செஞ்சிட்டாங்க, அந்த பழத்தை பறித்து சாப்பிட்டுட்டாங்க. அப்போது நம்ம லைஃபோடைய கான்சிக்வன்சஸ், அதாவது நம்ம லைஃபு எந்த பாதையில் போகணும் அப்படிங்கிற டெசிஷனை நாம் தான் எடுக்கிறோம். இப்போ பிசாசு ஒரு காரியத்தை மைண்டில் போட்டுட்டான். மைண்டு அதை பற்றி ரொம்ப திங்க் பண்ணிக்கிட்டே இருக்குது. சரியாக தவறான முடிவெடுக்க முடியலை. அப்படிங்கும்போது நமக்கு ஒரு காரியம் நல்லா தெரியும், சில காரியங்களை நம்ம கையில் எடுக்கும்போது அது தவறு அப்படின்னு தெரியும், சில காரியங்கள் செய்யும்போது அது சரின்னு தெரியும். அதாவது இப்போ நார்மலாக எல்லாருமே செய்கிற ஒரு காரியம் என்னென்னா, எல்லா சபையிலையும் போதிக்கிறது, நீங்கள் வந்து தினமும் ப்ரேயர் பண்ணணும், தினமும் பைபிள் வாசிக்கணும்னு. நம்ம யாருமே சொல்ல மாட்டோம் அது தவறுன்னு சொல்ல மாட்டோம். நம்ம யாருக்குமே அந்த ஆசை இல்லாமலேயும் இல்லை, நம்ம எல்லாருக்குள்ளேயும் அந்த ஆசை இருக்குது. ஆனால் எத்தனை பேர் அந்த சரியான காரியத்தை நம்ம செய்கிறோம்? ஏன்னா நம்மள முடியலை. ஜெபிக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் தூங்கிடுறேன். வேதம் வாசிக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் முடியலை. ஏன் முடியலைன்னா நம்ம சிந்தைக்குள்ள, அதாவது நம்ம சிந்தையை வேறு ஏதோ நிறைய காரியங்கள் ஆட்கொண்டு இருக்கிறதுனால நம்ம இந்த காரியத்தை செய்ய நம்மளால் முடியலை. இந்த சின்ன காரியத்தை செய்கிறது மூலமாக என்ன பெரிய வெற்றி கிடைச்சிரும் அப்படின்னு நம்ம நிறைய நேரம் இந்த காரியத்தை ரொம்ப அற்பமாக நினைக்கிறோம். வேதம் ஒரு அதிகாரம் வாசிக்கிறதுனால என்ன ஆகிடும் அப்படின்ட்டு. ஆனால் அது ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வருங்கிறது நமக்கு தெரியலை. இப்போ ஏவாள் வந்து இந்த காரியத்தில் என்ன டெசிஷன் எடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஈவினிங் வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணியிருக்கலாம். அட்லீஸ்ட் அவங்க கணவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை கர்த்தர் சமூகத்தில் கொண்டு போய் வச்சிருக்கலாம், கொஞ்சம் பொறுமை காத்திருக்கலாம். ஆனால் இது எதுவுமே செய்யாமல் அவங்க வேகமாக செய்த ஒரு காரியம் அவங்க லைஃப்பில் ஒரு பெரிய ப்ராப்ளத்தை கொண்டு வந்துட்டு. ஏன் எத்தனை பேருக்கு தெரியாதா பாத்ரூமில் செல்லை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு? ஆனால் எத்தனை பேரால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியுது? தெரியும் இது தப்புன்னு தெரியும், தெரியும் அது சரின்னு தெரியும், ஆனால் செய்ய மாட்டோம். ஏன்னா முடியலை முடியலைன்னு சொல்லுவோம். இந்த காரியத்தெல்லாம் கூட பிசாசு தான் என்னை வந்து பாத்ரூமில் செல்லை கொண்டு போக வைக்கிறான், பிசாசு தான் என்னை ஜெபிக்க விடாமல் தடுக்கிறான்னு நம்ம சொல்ல போகிறோமா?
நம்ம 5 நிமிஷத்துல ஜெபிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா கர்த்தர் அதை அதிகப்படுத்த கர்த்தரால் முடியும். நமக்கு அந்த டெம்டேஷன், பாத்ரூமுக்கு போகும்போது செல்லை எடுக்கணுங்கிற டெம்டேஷன் வரும்போதெல்லாம் இதை நான் எடுத்துட்டு போக மாட்டேன், இது தவறான ஒரு காரியம், இது நன்மைக்கு எதுவான காரியம் இல்லைன்னு ஒரு ஸ்ட்ராங்கான டெசிஷனை என்னைக்கு நம்ம எடுக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம என்ன செய்ய முடியும், ஜெயத்தை நோக்கி போக முடியும். நம்ம சிந்தையில ஒரு தெளிவு இருக்குது. அந்த தெளிவை நம்ம எப்போ செயல்முறைப்படுத்துகிறோமோ அன்னைக்கு தான் ஜெயம் உருவாகும். நீங்கள் பெரிய பெரிய காரியங்கள் இல்லை, சின்ன சின்ன காரியங்களில் இந்த ஜெயம் எடுக்கிற அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை நீங்கள் வச்சு பாருங்களேன், ஒரு பெரிய ஜெயம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். உதாரணமாக நம்ம ஒரு ஐஸ் க்யூப் இருக்குன்னு வைங்களேன். அந்த ஐஸ் க்யூபை வந்து சயின்டிஸ்ட் வந்து உருக்கணும், அதாவது அதை வந்து எப்போ மெல்டிங் பாயிண்ட் எப்போன்னு கண்டுபிடிக்கணும்னு நினச்சாங்களாம். அப்போது அந்த ஐஸை கொஞ்சம் கொஞ்சமாக ஹீட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. 37 டிகிரி சென்டிகிரேடில் அந்த ஐஸு மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அப்போது நம்ம என்ன சொல்லுவோம், 37 டிகிரியில் மட்டும்தான், அந்த 37வது டிகிரி வரும்போது தான் ஐஸு மெல்ட் ஆகுதுன்னா அந்த 37 டிகிரி தான் காரணமா? இல்லை, முதல் டிகிரியில் இருந்து ஒன்று ஒன்றா இன்க்ரீஸ் ஆகி 35 36 வர்ற வரைக்கும் அந்த ஐஸு அந்த ஹீட்டை அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருந்து 37வது டிகிரியில் அது உருக ஆரம்பிச்சிடுச்சு. அப்போது நம்ம செய்கிற ஒரு காரியமும் அப்படிதான். ஜெயம் எடுக்கணும்னு நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் வாய்க்காதே போகின மாதிரி, இதனால எனக்கு எப்படி ஜெயம் கிடைக்குங்கிற மாதிரி வெளியரங்கமாக தெரியாத எவ்வளவோ காரியங்களாக போகலாம். ஆனால் ஒரு நாள் அது ஜெயத்தை நமக்கு கொண்டு வரும். நான் வந்து இங்கே செல்லை யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுனால என்ன ஜெயம் வந்துட போகுதுன்னா, இது ஒரு டிகிரி, இது ஒரு ஸ்டெப்பு, இப்படி ஒவ்வொன்றா இந்த 5 நிமிஷம் ஜெபிக்கிறதுல என்ன, 5 நிமிஷம் ஜெபிக்கிறது ஒரு ஜெபமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த 5 நிமிஷம் ஜெபிச்சு பாருங்க, அது ஒரு 2வது படி. அப்புறம் ஒரே ஒரு பாடல் பாடு பாருங்க, அது 3வது படி. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செய்கிற ஒரு காரியம் நம்ம வாழ்க்கையில் ஜெயத்தை கொண்டு வரும். நம்ம சிந்தையை ஜெயிக்கணும்னா நாம் நம்மளை ஜெயிக்கணும். நாம் நம்மளை ஜெயிக்கணும்னா நம்ம சிந்தையில் எது சரின்னு நமக்கு தெரியுதோ அந்த காரியத்தை செய்வதற்கு நாமளே நம்மளுக்கு தடையாக இருக்கக்கூடாது. பெரிய காரியங்களை செய்யணும்னு நினச்சி சோர்ந்து போயிடாதீங்க. சின்ன காரியத்தில் நம்மளால் செய்ய முடியுமா அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்க. நான் 3 இட்லி சாப்பிட்றேன், என்னால் 2.5 இட்லி சாப்பிட முடியுமா, அரை இட்லி என்னால் காம்ப்ரமைஸ் பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் என்ன சிஸ்டர் இருக்குது அப்படின்னா அது ஒரு பெரிய இம்பேக்டை நம்ம லைஃப்பில் கொண்டு வரும். அந்த கன்சிஸ்டன்சி, அந்த உறுதி, அந்த வைராக்கியம், அந்த மனபலத்தை அந்த சின்ன ஸ்டெப்பு நம்ம லைஃப்பில் ஜெயத்துக்கான படியாக கொண்டு வரும். ஒரு காரியத்தில் நம்ம செய்கிற இந்த ஜெயத்தின் முதல் படி நம்மளுக்கு ஒவ்வொரு காரியமும் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். நம்ம வீட்டுக்குள்ளே வைக்கிற ஒரு சென்ட்டோ ஒரு ஊதுபத்தியோ வீடு நிறைவாக்குறது போல இந்த காரியம் நம்ம ஒரு ஸ்டெப்பு ஒரு காரியத்தில் எடுத்து வைக்கும்போது ஒரு ஜெயத்தை கொண்டு வரும். ஏவாள் மட்டும் அன்னைக்கு கொஞ்சம் பொறுத்திருந்து அவங்க அந்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கும்போது கொஞ்சம் யோசிச்சிருந்தாங்க அப்படின்னா ஒரு பெரிய ஜெயம் அவங்க வாழ்க்கையில் நடந்திருக்கும். Decision is ours. எல்லா முடிவுகளுக்கும் நாம தான் பொறுப்பாளி. அப்போது நாம் என்ன செய்யணும்? அந்த முடிவை ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம எடுக்கணும். அப்போது நம்மளுடைய ஜெயத்தின் முதல் படி நம்ம கையில் தான் இருக்குங்கிறத உணர்ந்து எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற பிரிவை நீங்கள் ஒரு நோட்டில் எழுதுங்க. ஒரு சின்ன காரியத்திலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜெயம் கிடைக்கும் அப்படிங்கிற விசுவாசம் உங்களுக்கே உங்கள் மேலே வரும். God bless you.